காற்றுள்ள போதே சிறுகதை. ஆசிரியர் ஸ்ரீனிவாசன் அவர்கள். புதியவரின் குரலை அடுத்து தன் மகனின் பதில் காதில் விழுந்தது. பக்கத்து அறையிலிருந்து. கிழவரின் முகம் கடுகடுத்தது. உதடுகள் துடி துடித்தன. தாம் படுத்து இருந்த கட்டிலை விட்டு அவர் எழுந்திருக்க முயன்றார். ஆனால் முடியவில்லை. என்ன சார், நீங்கள் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லுகிறீர்களே. நீங்கள் மறைக்க முயலுவது 3 லட்சம் ரூபாய் வருமானம். அதற்கு வரி என்ன என்பதை நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீர்களா? நான் கேட்பது அதில் கால் பங்கு கூட தேரவில்லை. சிவசங்கரன் அழுத்தம் திருத்தமாக சொன்னான். 20,000 வைத்துக் கொள்ளுங்கள், வந்து இருந்த புதியவர் கெஞ்சினார். இது என்ன கத்திரிக்காய் வியாபாரமா? பேரம் பேச 30,000 கொடுத்தால் நீங்கள் கவலை இல்லாமல் இருக்கலாம். இல்லாவிட்டால். சிவசங்கரன் எழுந்திருந்தான். புதியவர் மோகன்குமார் சிறிது நேரம் யோசித்தார். பிறகு, சரி, சனிக்கிழமை மாலை 4 மணிக்கு மறுபடியும் உங்களை பார்க்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே அவரும் எழுந்தார். பணத்துடன் வாருங்கள், மற்ற விஷயங்களை சுலபமாக சரி செய்து விடலாம். மோகன்குமார் சிவசங்கரனிடம் விடை பெற்றுக் கொண்டு சென்றார். சிவசங்கரன் கீழே போனான். சிவசங்கரா, நீ செய்யற காரியம் நியாயமா தர்மமா? யோசித்து பார்த்தாயா? கிழவர். அவனுடைய தகப்பனார் உதடுகள் துடி துடிக்க அவனை கேட்டார். அப்பா, நியாய தர்மம் இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்தால் நாம் இப்போது இருக்கும் நிலைமையிலேயே ஆயுள் முழுவதும் இருக்க வேண்டியதுதான். இத்தனை நாட்கள் நான் உலகம் தெரியாதவனாக இருந்து விட்டேன். சந்தர்ப்பம் என்பது வாழ்வில் ஒருவனுக்கு ஒரு தரம் தான் வருகிறது. கிடைத்த சந்தர்ப்பத்தை ஒருவன் நழுவ விட்டுவிட்டால் பிறகு அவன் ஆயுள் முழுவதும் அழுது கொண்டே இருக்க வேண்டியதுதான். என் உத்தியோக காலத்தில் எனக்கும் இது மாதிரி சந்தர்ப்பங்கள் 4-5 முறை வந்தன. ஆனால் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. அதன் பலனை தான் நாம் இப்போது பார்க்கிறோமே. நமக்கு கிடைக்கும் சம்பளத்தை மட்டும் நம்பிக்கொண்டிருந்தால் 400 வருஷங்கள் நாம் உத்தியோகம் பார்த்தாலும் கூட இதே நிலையில் தான் இருக்க வேண்டும். நேற்று வேலைக்கு வந்தவனெல்லாம் சொந்த கார் என்ன, பங்களா என்ன, பாங்கியில் பணம் என்ன, எப்படியெல்லாம் இருக்கிறார்கள். இந்த மோகன்குமார் எமகாதகன். எப்படியும் இவன் தன் காரியத்தை சாதித்துக் கொள்வான். அவன் பணம் என்னவோ நியாயமாக அரசாங்கத்துக்கு போக போவது இல்லை, வேறு எவனுக்கோ போக போகிறது. அது எனக்குத்தான் வரட்டுமே. தன் காரியத்தை கவனிக்க சென்று விட்டான் மகன். மோகன்குமார் மாடிக்கு வந்து மிகவும் ஆயாசத்துடன் சோஃபாவில் உட்கார்ந்தார். ஸ்ரீராம் அவருடைய அந்தரங்க காரியதரிசி மெதுவாக வந்து அவர் எதிரில் இருந்த பரம்பு நாற்காலியில் அமர்ந்தான். ஒரு நிமிஷம் மௌனத்துக்கு பிறகு மோகன்குமார் தான் பேச ஆரம்பித்தார்.
ஸ்ரீராம், இந்த புதிய அதிகாரியை நாம் சமாளிப்பது ரொம்ப கஷ்டம் என்று நினைக்கிறேன். முன்பு இருந்தவர் 5, 6 மிஞ்சி போனால் 10 கொடுத்தால் வாங்கி கொண்டு விடுவார். இவன் ஒரேடியாக 30 கேட்கிறான். 30? அடேயப்பா! ஸ்ரீராமின் கண்கள் ஆச்சரியத்தால் அகல விரிந்தன. அடுத்த தடவை 40 கேட்பான் போல இருக்கிறது. அவனை சொல்லி என்ன பயன்? ஊழல் நம்மிடம் இருக்கிறது. பழைய குப்பைகளையெல்லாம் கிளறிவிட்டால் என்ன செய்வது என்ற பயத்தில் நாம் அவன் எதை கேட்டாலுமே கொடுக்க வேண்டிய நிலையில். சட்டென்று ஸ்ரீராம் நிமிர்ந்தான். சாப்! மெதுவாக அவன் பேச ஆரம்பித்தான். திடீரென்று ஒரு சிறந்த யோசனை அவன் மனதில் உதயமாகிவிட்டது என்பதை அவன் முகம் உணர்த்தியது. ஒரு முறை தன்னை சுற்றிலும் அவன் பார்த்து கொண்டான். பிறகு மெல்லிய குரலில் தன் யோசனையை சொன்னான். அவன் பேசி முடித்ததும் உற்சாகம் தாங்க மாட்டாமல் மோகன்குமார் அவன் முதுகிலே ஒரு ஷாட் கொடுத்தார். ஸ்ரீராம், இத்தனை வருஷங்களாக நீ எத்தனையோ இக்கட்டான சந்தர்ப்பங்களில் என்னை காப்பாற்றி இருக்கிறாயானால் இதுபோல ஒரு அருமையான யோசனையை இதுவரையிலும் நான் உன்னிடமிருந்து கேட்டதே இல்லை. அவனும் பிழைக்கட்டும், நாமும் பிழைக்கலாம் என்று நான் பார்த்தேன். ஆனால் நம்மை அவன் பிழைக்க விடமாட்டான் போல இருக்கிறது. நாம் பிழைக்க ஒரே வழி அவனை முதலில் ஒழித்து விட வேண்டும். சீக்கிரம் காரியத்தில் இறங்கு, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை. மோகன்குமார் எழுந்தார். அன்று சனிக்கிழமை காலை முதலே சிவசங்கரனுக்கு ஒழியாமல் வேலை இருந்து கொண்டே இருந்தது. தம் அறை பக்கமாக அவன் வருவான் வருவான் என்று கிழவர் எதிர்பார்த்து கொண்டே இருந்தார். மணி 3 அடிக்கும் வரையிலும் அவன் அவருடைய அறை பக்கம் வரவே இல்லை. கடந்த 4 தினங்களாகவே கிழவர் மனதில் ஒரே குழப்பம், ஒரே சஞ்சலம். பகல் 12 மணிக்கு அவருக்கு கொடுப்பதற்கு அவருடைய மனைவி கஞ்சி கொண்டு வந்த போது, நீயாவது சொல்லக்கூடாதா அவனுக்கு? அவன் செய்ய போகின்ற காரியம் எனக்கு துளி கூட பிடிக்கவில்லை. சமூகத்துக்கும் அரசாங்கத்துக்கும் பெரிய துரோகம் செய்கிறான் அவன் என்றார் நெஞ்சம் கொள்ளா வருத்தத்துடன். நீங்கள் பேசாமல் இருங்கள், அவனுக்கு எல்லாம் தெரியும். அவன் சொல்லுவது போல பணம் காசு இருந்தால்தான் 4 பேர் நம்மை மதிப்பார்கள். அவனுக்கு வரும் பணத்தை வைத்துக் கொண்டு நல்ல அந்தஸ்தோடு எப்படி வாழ முடியும்? கோபம் வந்து விட்டது கிழவருக்கு. மனைவி கொடுத்த கஞ்சியை குடிக்காமல் மேஜையின் மேல் வைத்துவிட்டு படுத்து விட்டார். மணி 4 அடித்தது. சிவசங்கரன் மாடி ஏறி சென்றான். அவனை கூப்பிட்டு கடைசி முறையாக அவனிடம் ஒரு தரம் மன்றாடலாமா என்று நினைத்தார் கிழவர். பணத்தாசை பிடித்துவிட்ட அவன் எப்படியும் தம் பேச்சை கேட்க மாட்டான் என்று அவருக்கு தோன்றவே பேசாமல் படுத்தார். மாலை 4:05க்கு மோகன்குமாரின் கார் சிவசங்கரின் வீட்டு வாசலில் வந்து நின்றது. மோகன்குமாருடன் ஸ்ரீராமும் உடன் வந்திருந்தான். காரின் கதவை திறந்து கொண்டு மோகன்குமார் கீழே இறங்கினார். அவர் கையிலே ஒரு பெரிய தோள் பை. கதவை மீண்டும் சாத்திவிட்டு மோகன்குமார், அவர்கள் எப்போது வருவார்கள் என்று ஸ்ரீராமை மெதுவாக கேட்டார். புறப்படுவதற்கு 5 நிமிஷங்களுக்கு முன்பு கூட போன் செய்தேன். சரியாக 4:20க்கு வந்து விடுவார்கள். அவன் ஒளிந்தான். இனி உங்களுக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லை என்றான் ஸ்ரீராம். மோகன்குமார் கையிலே தோள் பையுடன் மாடி ஏறி செல்லுவதைக் கண்டு பெருமூச்சு விட்டார் கிழவர். மோகன்குமாரை புன் சிரிப்புடன் வரவேற்றான் சிவசங்கரன். இருவரும் சோஃபாவில் உட்கார்ந்தனர். கணக்குகளை எல்லாம் ஆபீஸுக்கு அனுப்பிவிட்டீர்களோ என்று கேட்டான் சிவசங்கரன். நீங்கள் சொன்னபடியே எல்லாவற்றையும் மாற்றி இன்றுதான் அனுப்பினேன் சொல்லிவிட்டு மோகன்குமார் தாம் தோள் பையை திறந்து நோட்டு கற்றைகளை வெளியில் எடுத்தார். அட, எல்லாம் 10 ரூபாய் நோட்டுகளாகவே மாற்றிக்கொண்டு வந்து விட்டீர்கள் போலிருக்கிறது. ரொம்ப சௌகரியமாக போய்விட்டது. மோகன்குமார் அவைகளை சிவசங்கரனிடம் கொடுக்க சிவசங்கரன் அவைகளை வாங்கி அப்படியே மேஜை அறைக்குள்ளாக வைத்தான். அத்தனையும் புது நோட்டுகள். மிகப்பெரிய வியாபாரி நீங்கள். எத்தனையோ அயல் நாட்டு சரக்குகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நல்ல பேனா ஒன்று, நல்ல ரிஸ்ட் வாட்ச் ஒன்று எனக்கு, மெதுவாக இழுத்தான் சிவசங்கரன். ஏது இவன் பெரிய பெருச்சாளியாக இருப்பான் போலே இருக்கிறதே என்று நினைத்த மோகன்குமாரின் அடி வயிற்றிலே பக் என்றது. ஆனால் அடுத்த கணமே, உங்களிடம் உண்மையை சொல்லுவதற்கென்ன? உங்கள் இலாக்காவிலும் சரி, இன்னும் பல இலாக்காக்களிலும் வேலை செய்து வந்த பல அதிகாரிகளுக்கு நான் ரிஸ்ட்வாட்ச், பேனா, வெல்வெட் என்று நிறைய கொடுத்திருக்கிறேன். நமக்கு ரொம்ப வேண்டியவர்களாகிவிட்ட உங்களிடம் தான் எதற்கு மறைக்க வேண்டும்? நடுக்கடலில் கப்பலில் இருந்து பெட்டி பெட்டியாக இந்த சரக்குகளை எல்லாம் இறக்கி படகுகளில் கொண்டு வந்து ஒரு காலத்தில் மும்முரமாக வியாபாரம் நடத்தினவன் தான் நான். ஆனால் இப்பொழுது அந்த சுங்க இலாக்காவில் எவனோ அதிகாரியாக வந்திருக்கிறான். சட்டென்று அவர்களை சரிக்கட்ட முடிவதில்லை. இருந்தாலும் அடியோடு வராமலும் இல்லை. என்னமோ போங்கள், நிறையத்தான் நான் சம்பாதித்தேன். ஆனால் பயந்து கொண்டேதான் வாழ்கிறேன். ஒரு பெருமூச்சு விட்டார் மோகன்குமார். கீழே மோட்டார் வந்து நிற்கும் சத்தம். மணி 4:20. சட்டென்று மோகன்குமாரும் சிவசங்கரனும் எழுந்து சென்று வெளியிலே எட்டி பார்த்தனர். ஒரு ஜீப்பில் இருந்து 4-5 உயர்தர போலீஸ் அதிகாரிகளும் ஒரு இன்ஸ்பெக்டரும் இறங்கினர். போலீஸ்! பதட்டத்துடன் சொன்னான் சிவசங்கரன். அவன் உடல் நடுங்கியது. எதுக்கு வராங்க என்று கலவரத்துடன் கேட்டார் மோகன்குமார். ஆனால் அவர் கேள்விக்கு பதில் சொல்ல சிவசங்கரன் அங்கு இல்லை. அவன் நேராக ஹாலுக்கு ஓடிப்போய் மேஜை டிராயரில் தான் வைத்த நோட்டு கற்றைகளை அவசரமாக எடுத்து தன் டிரெஸ்ஸிங் ரூமில் இருந்த துணிமணிகள் அடுக்கும் பீரோவுக்குள் பத்திரப்படுத்தினான். கீழே கிழவர் தம் படுக்கையிலிருந்து மெதுவாக தலையை தூக்கி பார்த்தார். கௌரி என்று கூப்பிட்டார் அவர். ஜீப்பில் இப்போது யார் வந்தது? மேலே யார் போகிறது? பதட்டத்துடன் கேட்டார் அவர். போலீஸ் இலாக்காவை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் போலிருக்கிறது. 4-5 பேர் மேலே போகிறார்கள். சொல்லும் போதே அவள் குரல் நடுங்கியது. நான் அப்பொழுதே பயந்தேன். பேராசை இதில் தான் முடியும் என்று எனக்கு நன்றாக தெரியும். கையும் களவுமாக பிடிக்க அவர்கள் வந்துவிட்டார்கள். லஞ்சம் கொடுக்கும் வியாபாரியே இதற்கும் உடந்தையாக இருப்பான்.
போச்சு, இனி என் மானம் மரியாதை கௌரவம் எல்லாம். தலையில் ஓங்கி ஒரு அடி அடித்து கொண்டார். மாடிப்படிகள் ஏறி வந்து விட்டனர் ஜீப்பிலிருந்து இறங்கியவர்கள். நமஸ்தே சிவசங்கரன், ஓர் அதிகாரி கூறிக்கொண்டே உள்ளே நுழைந்தார். ஹலோ மிஸ்டர் மோகன்குமார், நீங்கள் இங்கே எங்கே? அடுத்தபடி மற்றொருவர் உள்ளே வந்தார். அடுத்த கணமே மற்றவர்களும் உள்ளே நுழைந்து விட்டனர். உடனே படபடப்புடன் மோகன்குமார், இதோ இதோ இப்பொழுதுதான் கொடுத்தேன். முதலில் இந்த மேஜையில் தான் வைத்தார். அப்புறம் அதோ அதோ அந்த அறையிலே ஒரு மர பீரோவில் எதையோ சுட்டி காட்டினார். பதட்டப்படாமல் நிதானமாக சொல்லுங்கள், எல்லாம் தெரிந்து கொள்ளத்தானே இங்கே வந்து இருக்கிறோம். முதலில் வந்த அதிகாரி சொல்லிவிட்டு அவர் கொடுத்த அதை கொஞ்சம் எடுக்கிறீர்களா என்றார் சிவசங்கரனை பார்த்து. அவன் மெதுவாக உள்ளே சென்று சற்று முன் தான் பதுக்கி வைத்த நோட்டு கற்றைகளை எடுத்து வந்து மேஜையின் மேல் வைத்தான். போலீஸ் அதிகாரி அப்படியே அதை கையில் எடுத்து பார்த்துவிட்டு, உம்மை காட்டிலும் பெரிய எத்தனையா உம்முடைய அந்தரங்க காரியதரிசி வங்கியிலிருந்து மாற்றி வந்த நல்ல நோட்டுகளை தான் வைத்து கொண்டு உங்கள் தோள் பையிலே அவ்வளவும் கள்ள நோட்டுகளை திணித்து விட்டிருக்கிறான் என்றார் தம் குளிர்ச்சி கண்ணாடியை கழற்றிக் கொண்டே. அதே நேரத்தில் அந்த ஹாலுக்கு அடுத்த அறையில் இருந்து ஒரு அதிசய ஒலி எழுந்தது. சற்று முன் சிவசங்கரனுக்கும் மோகன்குமாருக்கும் இடையே நிகழ்ந்த சம்பாஷணையை அப்படியே திரும்ப கேட்டது. அந்த அறையின் வாயிலில் தொங்கிக் கொண்டு இருந்த திரையை அகற்றினார் போலீஸ் அதிகாரி. அங்கு இருந்த மேஜையின் மேல் வைக்கப்பட்டு இருந்த டேப் ரெக்கார்டர் இயங்கிக் கொண்டு இருந்தது. அதன் பக்கத்திலே சுங்க இலாக்காவை சேர்ந்த உயர் அதிகாரி ஒருவர் உட்கார்ந்து இருந்தார். மோகன்குமாரும் சிவசங்கரனும் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்த மேஜையின் மேல் வைக்கப்பட்டிருந்த பூஜாடியின் உள்ளே மேற்பார்வைக்கு தெரியாமல் ஒரு சிறு மைக்ரோபோன் இருந்தது. அதிலிருந்த மெல்லிய ஒயர் ஒன்று டேப் ரெக்கார்டரை மைக்ரோபோனுடன் இணைத்து கொண்டு இருந்தது. சுங்க அதிகாரியை கண்டதும் போலீஸ் அதிகாரி அவருக்கு சல்யூட் அடித்துவிட்டு நின்றார். இதற்குள் மற்றும் ஒரு போலீஸ் அதிகாரி, மிஸ்டர் மோகன்குமார், கொஞ்சம் மிரண்டு பிடிக்காமல் கமிஷனர் ஆபீஸ் வரையிலும் வருகிறீர்களா என்று கேட்டுக்கொண்டே உள்ளே சென்று டேப் ரெக்கார்டரை கையில் எடுத்துக்கொண்டார். உங்கள் மகனுக்கு அரசாங்கம் பெரிதும் கடமைப்பட்டு இருக்கிறது. இந்த மோகன்குமார் பெரிய பேர்வழி, வருமான வரியை ஏமாற்றுதல், கள்ளக்கடத்தல், கள்ள நோட்டு அச்சடித்து விநியோகம் படுத்துதல், அப்பப்பா அவன் இதுவரையிலும் பல அதிகாரிகளை கையில் போட்டுக்கொண்டு அட்டகாசம் பண்ணி வந்தான். போலீஸ் இலாக்கா அதிகாரிகள், உங்கள் மகன், நான் எல்லோரும் ஒன்று சேர்ந்து திட்டம் போட்டு இன்று அவனை கையும் களவுமாக பிடித்ததோடு அவன் வாயிலிருந்தே பல விஷயங்களையும் வரவழைத்து ரெக்கார்டும் செய்து கொண்டு விட்டோம். லஞ்சம் வாங்குவது எவ்வளவு பெரிய குற்றமோ அதற்கும் மேல் பெரிய குற்றம் லஞ்சம் கொடுப்பது. பாவம், எங்கள் திட்டத்தை அறியாதவன் தானாகவே வேறு முந்திக் கொண்டு போலீசில் போய் அகப்பட்டு கொண்டான்.
சுங்க இலாக்கா அதிகாரி பெரியவரிடம் நன்றியோடு சொன்னார். நான் நிஜமாகவே லஞ்சம் வாங்க போவதாக நினைத்து அப்பா என்னை கண்டபடி தூஷித்தார். என்னுடன் 4-5 நாட்களாக பேசக்கூட இல்லை. சுவர்களுக்கு கூட காது உண்டே. நம் திட்டம் துளி அளவும் அவனுக்கு தெரிந்து விட்டால் கூட அவன் நம் வலையிலே சிக்க மாட்டானே என்று நான் வீட்டில் ஒரு பெரிய நாடகமே நடிக்க வேண்டி இருந்தது என்றான் சிவசங்கரன். நேர்மை உங்கள் மகனின் ரத்தத்தில் ஊறியிருக்கிறது. அவன் ஒரு காலம் தப்பு வழியில் போக மாட்டான் என்று சொல்லிவிட்டு சுங்க இலாக்கா அதிகாரி பெரியவரிடம் விடை பெற்று கொண்ட போது பெரியவரின் கண்களிலே ஒரு அலாதியான பிரகாசம் தோன்றியது. அன்பானவர்களே, ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய காற்றுள்ள போதே சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.